ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல கிருஷ்ண அவதாரத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிருஷ்ணரை அவங்க அம்மா ரொம்ப சேட்டை பண்றதுனால உரல்ல கட்டிட்டாங்க. அவரு உரலை இழுத்துக்கிட்டே போனாரு. எங்க 2 அர்ஜுன மரங்கள் இருந்தது, அந்த இடத்துக்கு போனாரு. அந்த இடத்துக்கு போன உடனே அவர் மேல பட்ட காத்து அந்த மரத்துல பட்ட உடனே அந்த 2 மரங்களும் ஒரு சிலிர்ப்பு சிலிர்க்குது. என்னன்னா அவங்க 2 பேரும் சாபத்தினால இருக்கிறாங்க. நமக்கு சாப விமோச்சனம் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு வருது. அவங்க யாருன்னா செல்வங்களுக்கே அதிபதியான குபேரனுடைய 2 மகன்கள் நலகூபன், மணிகிரீவன். இவங்க 2 பேரும் சாபத்தினால மரமா இருக்காங்க. அப்ப கிருஷ்ண பரமாத்மா பக்கத்துல வந்த உடனே 2 பேரும் வணங்குறாங்க. கிருஷ்ண பரமாத்மா உங்களை நாங்கள் வணங்குகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க யாரு அப்படின்னு கேக்குறாரு கிருஷ்ணர். அப்ப சொல்றாங்க, நாங்கள் குபேரனுடைய 2 மகன்கள். செல்வந்தர்களுக்கே உரிய 3 கெட்ட பழக்கங்கள் எங்களையும் ஆட்கொண்டது. மது, மங்கை, சூது. அதுல மதுவுக்கும் மங்கைக்கும் நாங்க அடிமையாக இருந்தோம். ரொம்ப அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு குளக்கரையில பல பெண்களோட நாங்க நீராடிக்கிட்டு இருந்தோம், அறகுறை ஆடையோட மது மயக்கத்துல. அந்த பக்கமாக வந்த நாரத முனிவரை நாங்க பார்க்கல. அவரை கவனிக்காம நாங்க நீராடிக்கிட்டு இருந்ததுனால அவரு எங்களை சபிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நாங்க அவர் கால்ல விழுந்து வேண்டி கேட்டுக்கிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க, எங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டதுனால எப்பொழுது மகாவிஷ்ணு கிருஷ்ண அவதாரம் எடுத்து வர்றாரோ அவருடைய ஸ்பரிசம் உங்க மேல படும் பொழுது உங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்லிட்டாருன்னு சொல்றாங்க. உடனே கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அவங்க 2 மரத்துலயும் கைய வைக்கிறாரு. அவங்களுக்கு சுய ரூபம் வந்து கிருஷ்ணரனுடைய கால்ல விழுகிறாங்க. கால்ல விழுந்து ஆசி வாங்கிட்டு அவங்க 2 பேரும் மறைஞ்சிட்டாங்க. அந்த 2 மரங்களும் பட்டு போய் சடசடன்னு கீழே விழுகுது. இந்த 2 மரங்களும் பல ஆண்டுகளாக பெரிய மரமா இருந்ததுனால பயங்கர சத்தத்தோட கீழே விழுகுது. இந்த சத்தம் கேட்ட உடனே கோகுலத்துல இருக்க எல்லாரும் ஓடி வராங்க. நந்தகோபர் அதை விட பயந்துகிட்டு ஓடி வராரு. ஏன்னா அவருடைய மகன் நடுவுல நின்னுட்டு இருக்காரு இல்லையா, அதனால வேகமா ஓடி வந்து தன்னுடைய மகனை தூக்கிட்டாரு. நேரா கோகுலத்துக்கு வந்துட்டாங்க எல்லாரும். வந்த உடனேயே நந்தகோபரனுடைய சகோதரர் உபநந்தர் ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. கூட்டத்தை கூட்டி என்ன சொல்றாருன்னா, அடிக்கடி கிருஷ்ணருக்கு ஆபத்து வந்துகிட்டே இருக்கு இந்த அரக்கர்கள் மூலியமாக, அதனால நம்ம இங்க இருக்க வேண்டாம். ஏன்னா மனிதர்களுக்கு கடவுள் ஏதாவது ஒரு எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அந்த எச்சரிக்கையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம நடக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதனால நம்ம இங்க இருக்க வேணாம்.
பக்கத்துல யமுனை நதிக்கரையில பிருந்தாவனம் ஒண்ணு இருக்கு, அங்க நம்ம போயிடலாம். நம்ம வாழ்க்கை முறை நடத்துவதற்கு நல்ல இடம். அது மட்டும் இல்ல, அங்க கோவர்தனகிரி அப்படிங்கிற மலை இருக்கு. அந்த மலையில நம்ம ஆடு மாடுகளுக்கு தேவையான புல் நிறைய கிடைக்கும். அதனால நம்ம வாழ்க்கை முறையை அங்க போய் தொடங்கலாம்னு சொல்லி எல்லாரும் கூட்டம் கூட்டி பேசி ஒட்டுக்கா அந்த கோகுலத்தையே காலி பண்ணிட்டு அந்த ஆயர் குலத்து மக்கள் எல்லாரும் பிருந்தாவனத்துக்கு வர்றாங்க. பிருந்தாவனத்துல வந்தீங்கன்னா அங்க மிகவும் செழிப்பாக இருக்கு. ஏன்னா விவசாயத்துக்கும் மாடு மேய்ப்பதற்கும் முக்கிய தேவை நீர் தான். அங்க யமுனை நதி இருக்கிறதுனால அந்த இடத்துல ரொம்ப செல்வ செழிப்புமா அவங்க வாழ்ந்தாங்க. அந்த ஆடு மேய்க்கிற பிள்ளைகள் எல்லாமே நகனிட்டு போட்டாங்க. ஏன்னா பால், நெய், மோர், தயிர்னு அதிகப்படியா இவங்க தேவைக்கு போக மிச்சத்தை அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க. அதனால அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்தது. ஆடு மேய்க்கிற குழந்தைங்க எல்லாம் கழுத்துல நகை போட்டிருந்தது. அதுல கிருஷ்ணரும் பலராமனும் இருந்தாங்க. அவங்களுக்கே உரிய குலத்தொழில் ஆடு மேய்ப்பது. அதனால நந்தகோபர் என்ன பண்ணாருன்னா பலராமனுக்கும் கிருஷ்ணருக்கும் ஆடு மேய்க்கிற தொழிலை சொல்லி கொடுத்தாங்க. அதை சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்க நேர்த்தியாக சிறுவர்களோட சேர்ந்து நிறைய பேர் அந்த கோவர்தன மலையில ஆடு மேய்க்க போவாங்களாம். அப்படி போகும்போது பலராமனும் கிருஷ்ணரும் புல்லாங்குழலை இசைச்சுக்கிட்டே போவாங்களாம். அந்த புல்லாங்குழல் இசையில சிறுவர்கள் மட்டுமில்ல, அந்த ஆடு மாடுகளும் அவங்க பின்னாடியே போகுமா. ஆடு அந்த புல்ல மேய்ஞ்சுக்கிட்டே போகுமா. அவங்க மயங்கி நிப்பாங்களாம். அவ்வளவு அழகாக நேர்த்தியாக அவரது தொழிலை அவர் செஞ்சிருக்காரு கிருஷ்ணரும் பலராமனும். இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில கம்சனுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. ஆயர்பாடியில யாருமே இல்லை, எல்லாரும் காலி பண்ணி பிருந்தாவனம் போயிட்டாங்கன்ற விஷயம் தெரிஞ்ச உடனே அவனுக்கு பெரிய கோபம். நம்மளை மீறி அவங்க போயிட்டாங்க, கண்டிப்பா நம்ம கிருஷ்ணனை கொன்னே ஆகணும் அப்படிங்கிற முடிவுல என்ன பண்றான் அவன், வட்சாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை கண்ணுக்குட்டியா மாறச் செய்து அந்த மாடுகளோட மாடுகளாக நீ மேய்ச்சலுக்கு போய் அந்த கிருஷ்ணனை கொன்னுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி ஒரு அரக்கனை அனுப்புறான். அந்த அரக்கனும் என்ன பண்றான், கண்ணுக்குட்டியா மாறி அவங்க மாடுகளோட மாடா கலந்துட்டான். கலந்து மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கும் போது கிருஷ்ண பரமாத்மா இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாரு அப்படிங்கிற விஷயத்த நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.